ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி வாரார்.
நாடக கோஷ்டியில் கம்சன் வேஷம் போட்ட ஒருவன் ஆழ்வார்க்கடியானை பார்த்து, அதோ நிற்கிறானே உடம்பெல்லாம் சந்தனத்தை குழைத்து நாமமாக போட்டுக்கொண்டு, அந்த வீர வைஷ்ணவனையும் கொன்றுவிடப் போகிறேன் என்று கூறியதும் சுற்றில் இருந்தவர்கள் சிரித்தார்கள். திருமலை நம்பிக்கு கோபம் பிரமாதமாக வந்தது. கையில் இருந்த தடியை சுழற்றி அந்த கூட்டத்தில் இருந்தவர்களை ஒரு கை பார்த்து விடலாமா என்று எண்ணினான். முக்கியமாக அந்த கம்சனுடைய தலையில் ஒரு போடு போட விரும்பினான். ஆனால் கம்சனுடைய தலையில் அடிப்பதில் பயனில்லை. ஏனென்றால் அவனுடைய சொந்த முகத்தை மறைத்துக் கொண்டு மரத்தினால் செய்த கோரமான மீசையும் கோரை பற்களும் வைத்து வர்ணத்தினால் எழுதியிருந்த பொய்த்தலையை கம்சவேடக்காரன் அணிந்திருந்தான். மொத்தத்தில் இவ்வளவு பெரிய கூட்டத்தில் தடியை உபயோகிப்பது நல்லதல்ல என்று தீர்மானித்தான் திருமலை. அந்த இடத்தை விட்டு நழுவிச் சென்றான். அந்த கம்சனுடைய குரல் வேண்டுமென்று பெருங்குரலில் அவன் கத்திய போதும் எங்கேயோ கேட்ட குரலாக ஆழ்வார்க்கடியானுக்கு தோன்றியது. அது எங்கே கேட்ட குரல் என்று யோசித்துக் கொண்டே அவன் வீதியோடு நடந்தான். ஜனங்களின் குதூகலத்தில் திடீரென்று ஒரு மாறுதல் ஏற்பட்டது. போக போக மக்களின் உற்சாக குறைவு தெளிவாக புலப்பட்டது. இது என்ன? திடீரென்று ஏன் இந்த மாறுதல்? ஜனக்கூட்டம் ஏன் இவ்வளவு விரைவாக கலைந்து கொண்டிருக்கிறது? வாத்திய முழக்கங்களும் ஆடல் பாடல் சப்தங்களும் நின்று போயின. அதற்கு பதிலாக ஜனங்கள் வீதி ஓரங்களில் ஒதுங்கி சிறு சிறு கும்பலாக நின்று என்ன ரகசியம் பேசுகிறார்கள்? பேசிவிட்டு ஏன் விரைந்து நடக்கிறார்கள்? வீட்டுக் கதவுகள் ஏன் தடால் தடால் என்று சாத்தப்படுகின்றன? ஆ, இதோ காரணம் தெரிகிறது. குந்தவை பிராட்டிக்கு கூட உடல் நடுக்கத்தை உண்டு பண்ணிய பறை முழக்கமும் ஒற்றனை பிடித்துக் கொடுப்பது பற்றிய அரைகூவலும்தான் காரணம். இந்த பறை முழக்கம் அவ்வளவு தூரம் திருவிழா கொண்டாட்டத்துக்காக கூடியிருந்த மக்களின் குதூகலத்தை பாழ்படுத்தி விட்டது.
தனியாகப் போகிறவர்களை மற்றவர்கள் உற்று பார்த்து கொண்டு போனார்கள். தெரியாத வேற்று முகங்களையெல்லாம் சந்தேகத்துடன் பார்த்தார்கள். ஆழ்வார்க்கடியானை கூட சிலர் அவ்விதம் ஐயப்பாடு உள்ள பார்வையுடன் பார்த்துவிட்டு அவசரமாக மேலே சென்றார்கள். இதன் காரணத்தை திருமலை ஊகித்து அறிந்து கொண்டான். அது மட்டுமல்ல, ஜனங்கள் சிறு சிறு கும்பலாக வீதி ஓரங்களில் நின்று பேசுவது என்னவென்பதும் அவனுக்கு ஒருவாறு ஊகத்தினால் தெரிந்தது. காதில் விழுந்த சிற்சில வார்த்தைகளினால் அது உறுதியாயிற்று. பழுவேட்டரையர்களின் கொடுங்கோல் ஆட்சியைப் பற்றியே அந்த ஜனங்கள் பேசினார்கள். பழையாறை நகர மாந்தருக்கும் சுற்றுப்புறத்து கிராமவாசிகளுக்கும் பழுவேட்டரையர்களின் பேரில் கோபம் இருப்பது இயற்கைதான். பழையாறை நகர் சுந்தர சோழரை யாவரொப்பர்கள் இத்தொன்னிலத்தே என்று கவிவாணர்களால் புகழ்ந்து பாடப்பட்ட சக்கரவர்த்தியை பழையாறையிலிருந்து அவர்கள் தஞ்சைக்கு கொண்டு போய்விட்டார்கள் அல்லவா? அது முதலாவது பழையாறையின் சிறப்பு நாளுக்கு நாள் குறைவுபட்டு வருகிறதல்லவா? இன்றைக்கு இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாவன்று சக்கரவர்த்தி மட்டும் இந்நகரில் இருந்தால் இன்னும் எவ்வளவு கோலாகலமாக இருக்கும். கண்ணன் கதை சம்பந்தமான வேடம் புனைந்து வரும் நாடக கோஷ்டிகளெல்லாம் நகரத்தின் வீதிகளில் சுற்றிவிட்டு சக்கரவர்த்தியின் அரண்மனை முற்றத்தில் வந்து கூடும் அல்லவா? நடிகர்களுக்கும் பாட்டில் வல்லவர்களுக்கும் பாணர்களுக்கும் பாடினிகளுக்கும் புலவர்களுக்கும் சக்கரவர்த்தி வெகுமதி அளிப்பார் அல்லவா? சோழ நாடே பழையாறைக்கு திரண்டு வந்துவிட்டது என்று கூறும்படி ஜனத்திரள் சேர்ந்திருக்கும் அல்லவா? கடைகண்ணிகளில் வியாபாரம் இதைவிட நூறு மடங்கு அதிகம் நடந்திருக்கும் அல்லவா? இரவு நந்திபுர விண்ணகர கோவிலிலிருந்து வேணுகோபால சுவாமி புறப்பட்டு வீதிவலம் வரும்போது எவ்வளவு மேளமும் தாளமும் ஆட்டமும் பாட்டமும் சிலம்பு விளையாட்டுகளும் கத்திச் சண்டைகளும் திமிலோகப்படும். அவ்வளவும் இந்த பழுவேட்டரையர்களினால் இல்லாமற் போய்விட்டது. இதைத் தவிர இன்னொரு பெருங்குறையும் பழையாறை மக்களின் உள்ளங்களில் குடிகொண்டிருந்தது. அவர்களுடைய கண்ணுக்கு கண்ணான இளவரசர் அருள்மொழிவர்மர் கடல் கடந்து சென்று இலங்கை தீவில் போர் புரிந்து வருகிறார். பழையாறையின் நாலு படைவீட்டுப் பகுதிகளையும் சேர்ந்த பதினாயிரம் வீரர்கள் இளவரசர் தலைமையில் ஈழநாடு சென்றிருக்கின்றார்கள். காடும் மலையும் நிறைந்த அந்த நாட்டிலே தமிழகத்தின் மானத்தையும் வீரப்பண்பையும் நிலைநாட்டுவதற்காக அவர்கள் போர் புரிந்து வருகின்றார்கள். கொடும்பாளூர் இளங்கோ அந்த ஈழ நாட்டுக்கு படையெடுத்துச் சென்று போர்க்களத்தின் முன்னிலையில் நின்று மார்பில் வேலை தாங்கி உயிரை விடவில்லையா? எஞ்சியிருந்த சோழ வீரர்கள் அத்தனை பேரும் இறுதி வரை போரிட்டு மடியவில்லையா? அப்படி இறந்தவர்களின் ஆவிகள் அமைதியுறும் பொருட்டு மீண்டும் புலிக்கொடியின் வெற்றியை அந்த ஈழத்தீவில் நிலைநாட்டுவதற்காகவே இளவரசர் அருள்மொழித்தேவர் சென்றிருக்கிறார். அவருடைய தலைமையில் போரிடும் நம் வீரர்களுக்கு இந்த பழுவேட்டரையர்கள் உணவும் துணியும் பணமும் ஆயுதமும் அனுப்ப மறுக்கிறார்களாகமே. இது என்ன அநியாயம்? இப்படியும் உண்டா? தஞ்சாவூர் கோட்டையில் உள்ள தானிய களஞ்சியங்களில் ஏராளமாக நெல்லை நிரப்பி வைத்திருக்கிறார்களே, அவ்வளவும் என்னத்திற்கு? நூறு ஆண்டு காலமாக அரண்மனை பொக்கிஷங்களில் சேர்ந்திருக்கும் பணம்தான் எதற்கு? இந்த சமயத்தில் நம்முடைய வீரர்களுக்கு பயன்படாத தனமும் தானியமும் என்னத்திற்கு? எல்லாவற்றையும் இந்த பழுவேட்டரையர்கள் என்ன செய்யப் போகிறார்கள்? சாகும்போது யமலோகத்திற்கு தங்களுடன் கொண்டு போகப் போகின்றார்களா? இப்படியெல்லாம் சில காலமாகவே சோழ நாட்டு மக்கள் முணுமுணுத்துக் கொண்டிருந்தது திருமலை நம்பிக்கு தெரிந்திருந்த விஷயம்தான். அதிலும் பழையாறை மக்களுக்கு இது விஷயமாக கோபம் அதிகமாக இருப்பதும் இயற்கையே. ஈழ நாட்டு போர்க்களத்துக்குச் சென்றிருக்கும் பதினாயிரம் வீரர்களின் பெண்டு பிள்ளைகளும் உற்றார் உறவினரும் இந்த மாநகரில் இன்னும் வசித்து வருகின்றார்கள் அல்லவா? ஆகவே பழுவேட்டரையர்களின் கட்டளையின் பேரில் குற்றம் செய்துவிட்ட ஒற்றனை பற்றி பறை முழங்கி அறை கூவியதை பழையாறை மக்கள் விரும்பவில்லை. பழுவேட்டரையர்கள் மீது தங்களுக்குள்ள குறைகளைப் பற்றி பேசிக் கொள்வதற்கு அது ஒரு காரணமாயிற்று. ஒற்றனாம் ஒற்றன், எந்த நாட்டிலிருந்து ஒற்றன் இங்கே வந்துவிடப் போகிறான்? குமரி முனையிலிருந்து வடபெண்ணை வரையில்தான் புலிக்கொடி பறந்து வருகிறதே. ஒற்றனை அனுப்பும்படியாக வேற்றரசன் யார் அவ்வளவு பலசாலியாக இருக்கிறான்? இந்த பழுவேட்டரையர்களுக்கு பிடிக்காதவன் யாராவது இருந்தால் அவன் பேரில் ஒற்றன் என்று குற்றம் சாட்டி வேலை தீர்த்து விடுவார்கள், அல்லது பாதாள சிறையில் தள்ளி விடுவார்கள். இருந்தாலும் நமக்கு என்னதுக்கு வம்பு? அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கிறது. நியாயம் அநியாயம் எது வேணுமானாலும் செய்வார்கள். ஒற்றன் என்ற பட்டத்தை சூட்டிவிட்டால் ஊர் பஞ்சாயத்துக்களை கூட கேட்க வேண்டியதில்லை அல்லவா? இப்படியெல்லாம் பழையாறை மக்கள் மனதில் நினைத்ததையும் வாயினால் முணுமுணுத்ததையும் ஒருவருக்கொருவர் மெல்லிய குரலில் பேசிக் கொண்டதையும் ஆழ்வார்க்கடியான் செவிப்புலன் வழியாகவும் மதிஊகத்தினாலும் தெரிந்து கொண்டான். இவ்வாறு மக்களின் மனதில் புகைந்து வரும் அதிருப்தி எதில் போய் முடியப் போகிறதோ என்று சிந்தித்துக் கொண்டே குந்தவை தேவியின் மாளிகையை அடைந்தான். ஆழ்வார்க்கடியானிடம் உலக நடப்பை குறித்து பேசுவதில் இளைய பிராட்டிக்கு எப்போதும் விருப்பம் உண்டு. நாடு நகரமெல்லாம் திரிந்து அவன் ஆங்காங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளைப் பற்றி சொல்லிக் கொண்டு வருவான். அதையெல்லாம் அறிந்து கொள்வதில் அரசிளங்குமாரி ஆவல் கொண்டாள். அவன் தேடிக் கொண்டு வந்து பாடிக்காட்டும் ஆழ்வார் பாசுரங்களை கேட்பதிலும் இளைய பிராட்டிக்கு பிரியம் உண்டு. ஆகையால் திருமலை நம்பி எப்போது வந்தாலும் ஆர்வத்துடன் வரவேற்பாள். முகமலர்ச்சியுடன் அவனிடம் யோகக்ஷேமங்களைப் பற்றி விசாரிப்பாள். ஆனால் இன்றைக்கு இளவரசியின் முகபாவத்திலும் பேச்சிலும் சிறிது மாறுதல் தோன்றியதை ஆழ்வார்க்கடியான் கண்டான். மனது எங்கேயோ எதிலேயோ ஈடுபட்டிருப்பதை காட்டும் முகபாவம், பேச்சில் இயற்கைக்கு மாறான ஒரு பரபரப்பு, கொஞ்சம் தடுமாற்றம்.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
கிருஷ்ணாவதாரத்தின் நோக்கம் கொடியவர்களை அழிச்சு நல்லவர்களை காப்பது. அந்த பட்டியல்ல சொந்த மாமனே ஒருத்தன், கம்சன். அவனுக்கு எத்தனையோ அடியாட்கள். பிரலம்பன், பகன், பூதனை, சகடாசுரன், திருணாவர்த்தன், வத்சாசுரன், அகாசுரன், தேனுகாசுரன், கேஷி, வியோமாசுரன், இப்படி பலர வதம் செய்யறான். மல்லனான சாணூரனை கிருஷ்ணனும் குத்துச்சண்டை வீரன் முஷ்டிகனை பலராமனும் வீழ்த்துறாங்க. பகவானின் இந்த விளையாட்டுகளின் உச்சக்கட்டம் கம்சவதம். இது இப்படி இருக்க, பழையாறை வீதி நாடகத்துல கம்ச வேஷம் போட்டவன் நம்ம திருமலையப்பனை வம்புக்கு இழுக்கிறான். பல காரணங்களை கருதி ஆழ்வார்க்கடியான் கோபத்தை அடக்கிக்கிட்டு இளைய பிராட்டியின் மாளிகையை நோக்கி நடக்கிறான். விழா கொண்டாட்டங்களுக்கு இடைஞ்சலாய் எழுந்த பறை முழக்கமும் தஞ்சாவூர் கோட்டையிலிருந்து தப்பி ஓடிட்ட ஒற்றனை பிடிச்சு கொடுப்பது பற்றிய அறைகூவலும் கேட்டு கொஞ்சம் சிந்திக்கிறான். தொலைவில கேட்ட இந்த முழக்கமும் அறிவிப்பும் மாளிகை தோட்டத்தில் இருந்த குந்தவைக்கும் எட்டவே இனம் தெரியாத நடுக்கம் ஏற்படுது. நுட்பமான ஒரு முரண் சுவை அமைச்சிருக்கார் கல்கி. நாம் பார்த்த ஒருத்தரை பத்தின ஞாபகம் நமக்கு அடிக்கடி வந்தா அவர் என்ன ஆனார்னு தெரிஞ்சுக்க விரும்புவது இயற்கைதானேன்னு வானதி சொன்னதும், நல்ல இயற்கை, அப்படியெல்லாம் மனம் தடுமாறுவதற்கு நாம் இடம் கொடுத்துடக்கூடாது, மனத்தை கட்டுப்படுத்தி வைக்கணும்னு ரொம்ப வீரார்ப்பா பேசுறா குந்தவை. ஒற்றனை பற்றின அறைகூவல் தொடர்ந்து பறை முழக்கம், அதைத் தொடர்ந்து ஆழ்வார்க்கடியான் வருகை, இதெல்லாம் பரபரப்பு கொள்ளச் செய்யுது அவளை. வீதி வழியா வந்துகிட்டு இருந்த போது, இன்னைக்கு இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாவுல சக்கரவர்த்தி மட்டும் இங்க இருந்திருந்தா எவ்வளவு கோலாகலமா இருந்திருக்கும்னு தனக்குள்ள சொல்லிக்கிட்டு வந்தான் திருமலையப்பன் அல்லவா? பாணர் பாடினி பற்றிய குறிப்பு வருது இந்த சிந்தனையில. பான், இதுக்கு பாட்டு, புகழ்மொழி இப்படி அர்த்தங்கள் உண்டு. பாணி, இது இசைப்பாடல், தாளம், இதையெல்லாம் குறிக்கும். இந்த அடிப்படையில பிறந்த சொல்தான் பாணன். பண் இசைப்பவன் பாணன். இசையிலும் கூத்திலும் திறமை கொண்ட பாணன், பாடினி, கூத்தன், விரலி இவங்களை பத்தின பல குறிப்புகளை இலக்கியத்துல காணலாம். பாடினி பாடுபவள், விரலி பாடி ஆடுபவள். நேயர்களுக்கு நினைவிருக்கும், விண்ணகர கோவிலுக்கு வந்திருந்த இளைய பிராட்டியின் முகபாவத்திலிருந்து ஏதோ சொல்ல விரும்புவதை புரிஞ்சுக்கிட்டு வந்தான் திருமலையப்பன். இப்போ ஏன் இந்த மாறுதல்?
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.